பொதுவா ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு யூடியூபர் வந்து ஒரு வீடியோ போடுறாரு. ஒரு ஐம்பது வியூஸ் வரும், சிலது வந்து நூறு வியூஸ் வரும், சிலது வந்து ஆயிரத்தை தாண்டி போயிட்டு இருக்கும். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம வீடியோஸை யாரெல்லாமோ பாக்குறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ நிறைய மேக்சிமம் ஆஃப் பீப்புள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு வீடியோஸை வந்து உத்து பாக்குறாங்க, அந்த வீடியோ பேசுறவங்களை உத்து கவனிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் இப்பதான் ரீசெண்டா தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னா, ஒருத்தர் என்கிட்ட வந்தாரு. ஆக்சுவலா இங்க நம்ம இடத்துல இல்ல, இங்க ஓமன்ல நான் வேலை செய்ய இடத்துல ஒரு அண்ணா வந்திருந்தாரு. அவர் என்கிட்ட அவர் எனக்கு யூடியூப் சேனல்ல பாப்பாருன்னு எனக்கு அப்பதான் தெரியும். என்கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா, என்ன திடீர்னு சொல்லிட்டு உடம்பெல்லாம் இளைச்சிருக்கு, முன்னாடி நல்ல வண்ணமா இருந்த மாதிரி இருந்து அப்படின்னு வந்த புதுசுல நல்ல வண்ணமா இருந்த மாதிரி இருந்து இப்ப உடம்பெல்லாம் இளைச்சிருக்கு, ஆஹ் வெயிட் எல்லாம் கம்மியாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொன்னாரு. இப்ப நான் நினைச்சேன், ஆமா அது உண்மைதானே. இப்ப நம்ம ஊர்ல இருக்கும்போது நம்ம நிறைய ஹெல்த்தியா சாப்பிடுவோம், நம்ம வந்து வேலைகள் அதிகமா பண்ண மாட்டோம். இங்க இங்க வந்த பிறகு நமக்கு வந்து உடம்புங்கிறது வந்து கண்டிப்பா இளைக்கும். இங்க உள்ள சாப்பாடு, இங்க உள்ள கிளைமேட், நம்ம செய்யக்கூடிய வேலையை பொறுத்து நமக்கு வந்து உடம்புங்கிறது வந்து இளைக்கும். சோ அப்படி அவர் சொன்னாரு. நான் அதை பெருசா எடுக்கல, அப்படியே விட்டுட்டேன். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வெயிட் செக் பண்ணேன். ரீசெண்டா ஒரு டூ டேஸ் முன்னாடி நான் வெயிட் செக் பண்ணும்போது நான் எவ்வளவு கிலோ குறைஞ்சிருப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் வரும்போது ஆக்சுவலா நான் இந்தியாவில இருந்து இங்க வரும்போது எழுபத்தி நாலு கிலோ இருந்தேன். கரெக்டா வந்த மறுநாள் தான் வெயிட் அளந்து பார்க்கும்போது எழுபத்தி நாலு கிலோ. மெடிக்கல் போன டைம்ல மூணு மாசம் தாண்டி நான் ரெண்டு நாளத்துக்கு முன்னாடி மே மூணாம் மே மூணாம் தேதி நான் எனக்கு வெயிட் அளந்து பாக்கியேன். கரெக்டா ஏழு கிலோ தான் குறைஞ்சிருக்கேன். ஏழு கிலோ குறைஞ்சி அறுபத்தி ஏழு கிலோ தான் நான் இப்ப இருக்கேன். ஆனா பார்த்தா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. நான் வீடியோ கால் பண்ணும் போதும் எனக்கு போட்டோஸ் நான் அனுப்பி கொடுக்கும் போதும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, வெயிட் கம்மி ஆயிருக்கிய, நல்லா இழைச்சிருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ அப்ப நமக்கு தெரியும், எனக்கே தெரியும். ஏன்னா இப்ப இங்க வந்து non veg stop, tea coffee எல்லாமே வந்து ஸ்டாப். அப்படி ஸ்டாப் பண்ணும்போது நமக்கு வந்து வெயிட் வந்து ஆட்டோமேட்டிக் கம்மியாகும். ஸோ வெயிட் லாஸ் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து மெனக்கட்டு வெயிட் லாஸ் பண்றவங்க இருக்காங்க. இந்த உடம்ப குறைக்கிறதுக்காக, கொழுப்பை குறைக்கிறதுக்காக வந்து நல்ல மெனக்கட்டு பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நான் கூட ஒரு போன வருஷம்னு நினைக்கிறேன் ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன் யூடியூப்ல. எனக்கு வெயிட் லாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் இருந்ததுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் இருக்கிறதுக்கும் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது எப்படின்னா, அந்த வீடியோல நான் வந்து பெரிய ஹெவியா ஒண்ணு நான் வெயிட் லாஸ் பண்ணல. முதல்ல வந்து உட்கார்ந்து இருந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு ஃபுட்டுக்கு அளவு கம்மி பண்ணி கொஞ்சம் நம்ம ஓடி சாடி பார்க்கக்கூடிய வேலைகள் பார்த்ததுனால நமக்கு வந்து உடம்பு வந்து குறைஞ்சி வெயிட் வந்து கம்மியாச்சு. நல்ல கம்மியாகல. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எப்படி இருந்தேன்னு பாருங்க, இப்படிதான் இருந்தேன். கொஞ்சம் இங்க எல்லாம் நல்ல சதையெல்லாம் வச்சு இங்க எல்லாம் இப்படியா. ஏன்னா அந்த டைம்ல நான் ஒரு வேலையுமே செய்ய மாட்டேன். சும்மா சாப்பாடு, காலையில ஒன்பதரைக்கு சாப்பாடு கிட்ட வரும் வேலை செய்ய இடத்துல சாப்பாடு காலையில கிட்ட கொண்டு வந்து தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் சாப்பாடு, ஜூஸ், ஐஸ்கிரீம், சாய, அன்னைக்கு நாலு மணி ஆன உடனே அந்த பழ பஜ்ஜி மற்றது மறைச்சதுன்னு சொல்லிட்டு நிறைய சாப்பாடு கிடைக்கும் எனக்கு. அதையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கே தெரியல வெயிட் கூடுனது. அதுக்கப்புறம் தான் இங்க எல்லாம் இப்படி வண்ணம் வச்சு இருக்கேன் அப்படி அந்த மாதிரி ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொஞ்சம் நல்ல வண்ணமா இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போன பிறகு வேற வேலை வேற வேலைக்கு போன பிறகு நமக்கு சாப்பாடு கரெக்டா காலையில ஒரு கப் சாய, அடுத்த உச்சைக்கு தான் சாப்பிடுவேன். ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கு தான் சாப்பிடுவேன். அந்த ரெண்டரை மணிக்கு முன்னாடி கொஞ்சம் வேலைகள் இருக்கும். இந்த பாக்ஸ் தூக்கியது, மேல குடவுனுக்கு போறது, அந்த மாதிரிப்பட்ட வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்ப நமக்கு உடம்பு விசர்க்கம், காலையில வந்த உடனே நம்ம துறப்பயிட்டு தூக்கியது, மாப்பு போட்டு தொடச்சியது, ஸோ அந்த மாதிரி வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஷாப்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்ப அந்த வேலை செய்யும்போது நமக்கு வந்து தெரியல உடம்பு குறைஞ்சது. நான் அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போட்டோ இருபத்தி மூணு போட்டோ கம்மி பண்ணி பார்க்கும்போது என்னடா இது வெயிட் நமக்கு, நம்ம அப்ப நல்ல வண்ணமா இருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வண்ணம் குறைஞ்சிருக்குன்னு பார்த்தா நம்ம வேலை செஞ்சது அப்படி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சாப்பாடு அதிகமா சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து சாப்பாடு கம்மியாச்சு, வேலை அதிகமாச்சு, நமக்கு வந்து வெயிட் குறைஞ்சது. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம அடுத்த ஒரு வேலைக்கு போன பிறகு அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா உட்கார்ந்துதான் வேலை. ஸோ நான் ரீசெண்டா பார்த்துட்டு இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்துட்டு இருந்த வேலை வந்து அது உட்கார்ந்து கம்ப்யூட்டர் வந்து அடிச்சிய வேலை தான். ஆனா அங்கேயும் வந்து என்னன்னா சாப்பாடு இருக்கும். அங்க வந்து அவ்வளவு சாப்பாடு இல்ல, கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் அங்க அங்கேயும் இந்த சிக்கன் மட்டன் பீஃப் டெய்லி சாயங்காலம் போய் கடையில போய் சாப்பிடியது, பிரியாணி டெய்லி பிரியாணி அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு ஃபேஸ் வந்து கொஞ்சம் கூட வண்ணம் வச்சிருக்கு, நான் உடம்பு வண்ணம் வச்சிருக்கு, நமக்கு தெரியாது. நான் எனக்கு ப்ரீவியஸ் வீடியோஸையும் இப்ப இருக்கக்கூடிய வீடியோஸையும் பார்க்கும்போது தான் தெரியுது, ஆட்கள் சொல்லும் போது தான் தெரியுது, ஓ நம்ம வந்து வண்ணம் வச்சிருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் நம்மளை பாக்குறவங்க வந்து ரொம்ப இழைச்சிட்ட, ஆஹ் ரொம்ப சாப்பாடு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லும் போது தான் தெரியுது. சோ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தது இருந்திருக்கேன் இப்படி, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கேன் இப்படி. அதுவும் எனக்கு தெரியல, ஒருத்தவங்க சொல்லி அவங்க என்கிட்ட நீ இப்படி ரொம்ப இழைச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி நான் வந்து வெயிட்டை கலந்து பார்க்கும்போது தான் தெரியுது நம்ம வந்து உண்மையாவே நம்ம வந்து வெயிட் லாஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாவே வெயிட் லாஸ் ஒரு குறிப்பிட்ட வெயிட்டோட இருக்கிறது தான் நமக்கு நல்லது. வெயிட் கூடுனாலும் கஷ்டம், வெயிட் குறைஞ்சா ரொம்ப குறைஞ்சா ரொம்ப மொக்கையா இருக்கும். சில நாட்கள்ல நீங்க என்ன பாத்தீங்கன்னா பார்க்க சகிக்காது எனக்கு முகம். நான் காலையில சாப்பிடாம இருந்தேன். நான் உண்மையிலேயே இங்க வந்த பிறகு காலையில உள்ள சாப்பாடு கட்டு, நான் காலையில அவ்வளவு சாப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் ஆனா காலையில உள்ள சாப்பாடு அவ்வளவு பெரிய சாப்பாடு ஒன்றும் இல்லை, சப்பாத்தி பூரி அந்த மாதிரி தான் இருக்கும், அது கூட தான் சாப்பிட மாட்டேன். அடுத்து மத்தியானம் சாப்பிடுவேன், நைட்டு சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் டீ காஃபி வந்து கம்மியா இருந்து சாப்பிடாம தான் இருந்தேன் டீ காஃபி எல்லாம். இப்ப வேலை செய்ய இடத்துல வந்து எங்களுக்கு ஃப்ரீயாவே கிடைக்கும், காஃபி கிடைக்கும், நாலு மணிக்கு கிடைக்கும், நமக்கு எப்ப வேணா போய் குடிக்கலாம், சும்மா தான் தருவாங்க காஃபி எல்லாம். அப்ப என்ன பண்ணியதுன்னா அதுல போய் ஒரு கப் காஃபி, நம்ம வேலை டயர்டா இருந்ததுன்னா போய் குடிப்போம். இப்ப என்னன்னா சாப்பாடும் அளவோட இருக்கேன், வேலையும் அதிகமா செய்யறதுனால நமக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து ஆயிருக்கு. பாத்தீங்கன்னா இங்க நான் பாத்தீங்கன்னா தெரியும், எனக்கு ப்ரீவியஸ் போட்டோ பாருங்க, இந்த போட்டோல இங்க எல்லாம் பாருங்க கொஞ்சம் வண்ணமாட்டு முகம் எல்லாம் பாத்தீங்களா நல்லா வண்ணமாட்டு கொஞ்சம் பெருசா இருக்கு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் இங்க எனக்கு வந்து எதுவுமே இல்லை.
இந்த இங்க எல்லாம் இங்க எல்லாம் சதையெல்லாம் போய், ஆனா இது எனக்கு பிடிக்கல, எனக்கு இது பிடிக்கல, கொஞ்சம் கூட வண்ணமா இருந்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி எனக்கு கால் எல்லாம் பாத்தீங்கன்னா முன்னாடி இங்க எல்லாம் வந்து சதையா இருக்கும், இந்த கால் இருக்குல்ல இங்க எல்லாம் சதை. இப்போ எனக்கு ஃபுல்லா எலும்பு தான் தட்டுப்படுது. சோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் வந்து குறைஞ்சிருக்கும். சோ நான் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். என்ன அப்படின்னா, காலையில என்ன சாப்பிடுறேன், மத்தியானம் என்ன சாப்பிடுறேன், நைட் என்ன சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன் ப்ரீவியஸா. ஸோ அதை நீங்க போய் பாருங்க. அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் குடிக்கி எனக்கு சேனல்லையும் இருக்கு. நான் என்னென்ன சாப்பிடுறேன் அதை நான் வரிசையா போட்டிருப்பேன். காலையில இந்த ஃபுட்டு, மத்தியானம் இந்த ஃபுட்டு, நைட் இந்த ஃபுட்டுன்னு வரிசையா போட்டிருப்பேன், சாப்பிடுங்க. நான் சிக்கன் ஃப்ரை சாப்பிடுவேன், என்னைக்காவது ஒரு நாள் சிக்கன் ஃப்ரை. அதுக்கப்புறம் வந்து மீன் ஃபுல்லாவே ஸ்டாப், சிக்கன் மட்டும்தான் சாப்பிடுவேன். பின்ன வந்து காஃபி குடிப்பேன், ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவேன், பின்ன நட்ஸ் சாப்பிடுவேன், அவ்வளவுதான். வேற நம்ம இங்க பெரிய அளவு ஒன்றும் சாப்பிடணுமே இல்லை. வெயிட் வந்து கம்மியாச்சு அப்படின்னா நம்முடைய ஒர்க் அப்படி, நம்ம வேலை செய்வோம், வேலையும் கொஞ்சம் இருக்கும், வேலையும் செஞ்சு ஃபுட்டும் கம்மியா ஆகியதால நமக்கு வந்து வெயிட் லாஸ் அப்படிங்கிறது வந்து ஆயிருக்கு. ஸோ நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லுவேன் அப்படி, நீங்க வந்து வெயிட் லாஸுக்கு வேண்டி ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஜிம்முக்கெல்லாம் போய் மெடிசன் சாப்பிட்டு அந்த மாதிரி உங்க உடம்ப நீங்க கெடுத்துக்காதுங்க. என்ன பண்ணுங்க அப்படின்னா, வெயிட் லாஸ் ஆகணும் அப்படி நீங்க நினைக்கிறீங்கன்னா ஃபுட்டு கண்ட்ரோல் ஆயிருங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஃபுட்டு கண்ட்ரோல் ஆயிருங்க, கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து வேலை செய்யுது, இந்த உட்கார்ந்து இருந்து வேலை செய்யறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஒன் ஹவர் அல்லது ஹாஃப் அன் அவர் வந்து ஒரு வாக்கிங், நமக்கு உடம்பு விசர்க்கணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்க பண்ணீங்கன்னா ஒரு ஒரு மாசம் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ரிசல்ட் தெரியும். ஃபுட்டும் கம்மி பண்ணுங்க, கொழுப்புள்ள ஐட்டங்கள், இந்த சிக்கன், மட்டன், பீஃப், ஸோ இது அதெல்லாம் சாப்பிட்டு அதை கம்மி பண்ணிட்டு இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடுங்க. ஃப்ரூட் சாலட், வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடுங்க. வெள்ளரிக்காய், கேரட்டு, முட்டைகோஸ், அதுக்கப்புறம் வந்து பச்சையா சாப்பிடக்கூடிய காய்கறிகள் அதிகமா சாப்பிடுங்க. ஃபுட்டுல வந்து கீரை அந்த மாதிரி எல்லாம் நிறைய நீங்க சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே வந்து வெயிட் வந்து கம்மியாகும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஏன்னா என்னுடைய ஒரு அட்வைஸ் நான் சொல்லியது, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லி உங்கள்கிட்ட, ஜிம்ல போய் கிடைக்கியது, மாத்திரை சாப்பிடுறதுல நிறுத்திட்டு காலையில ஒரு ஒன் ஹவர் அல்லது ஹாஃப் அன் அவர் வந்து உங்க உடம்பு விசர்க்கிய அளவு நீங்க ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்து ஓடவோ நடக்கவோ செய்யுங்க. ஃபுட்டு வந்து கண்ட்ரோல் ஆயிருங்க. மெயினா வந்து ஒயிட் சுகர் வந்து அவாய்ட் பண்ணுங்க. வெள்ளை சர்க்கரை வந்து நீங்க யூஸ் பண்ணவே செய்யாதுங்க. வெள்ளை சர்க்கரை சாப்பிடுறதால நமக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து அதிகமாகும். அதனால வெள்ளை சர்க்கரையை ஸ்டாப் பண்ணிட்டு நாட்டு சர்க்கரையோ இல்ல சுகர் இல்லாமலையோ நீங்க வந்து டீ காஃபி குடிங்க. டீ காஃபி குடிக்காம இருந்தாலும் நல்லது. ஸோ எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லேன், டீ காஃபி நான் அவ்வளவு குடிக்க மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா குடிங்க, ஆனா சுகர் வந்து கம்மியா போட்டு இல்லைன்னா சுகர் இல்லாமலையோ குடிங்க. ஸோ இதான் என்னுடைய அட்வைஸ். இந்த வெயிட் லாஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வெயிட் லாஸ் நானா பண்ணல, அதுவா ஆச்சு. அப்ப நிறைய பேர் கேட்கும் போது அவங்க கேட்கறாங்க என்கிட்ட, எப்படி வெயிட் லாஸ் பண்ண? உண்மையாவே எனக்கு ஊர்ல இருந்து எனக்கு ஒரு கூட்டுக்காரன் என்கிட்ட கேட்கேன், எப்படி நீ இவ்வளவு வெயிட் லாஸ்? ஆக்சுவலா வெளிநாடு மட்டும் இல்ல, நீங்க உங்க சொந்த ஊரை விட்டு சென்னை, பெங்களூர் அங்க ஒரு மாசம் போய் நின்றுட்டு வந்தாலே கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஃபேஸ்லயே மாற்றங்கள் இருக்கும். உங்களுடைய அந்த உடம்பு வந்து லைட்டா வந்து உணர்ந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம அங்க சாப்பிடக்கூடிய ஃபுட் அப்படி, கிளைமேட் அப்படி. அது தமிழ்நாடு, இது வந்து இந்தியா தாண்டி நம்ம வெளிநாட்டுல இருக்கும்போது கண்டிப்பா இங்க உள்ள கிளைமேட்டுக்கும் இங்க உள்ள ஃபுட்டுக்கும் நமக்கு வந்து உடம்பு வந்து கம்மியா தான் ஆகும்.
ஸோ நிறைய பேருக்கு தெரியல, தெரிஞ்சவங்களும் தெரியும், தெரியாதவங்களும் என்ன செய்யாது, நிறைய பேர் வந்து சொங்கி போயிருங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியாங்க. ஓகே, பிரச்சனை இல்லை. ஸோ வெயிட் லாஸ் பண்றவங்க நான் சொன்னதையெல்லாம் கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு உங்களை இன்னொரு சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். பாய்.